ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம பல்லாங்குழி விளையாட போகிறோம் வாங்க எப்படி பார்க்கலாம்.
ம் ம் போடு
என் அழகு கையில் என் அழகுடா
ஆ அது அதில் போடு அதில் போடு ம் போடு
இல்லை போடு இல்லை போடு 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 இது அள்ளு, இது அள்ளுமா, அள்ளி விளையாடு ஆ, அள்ளு போடு.
அதில் போடு
எனக்கு வந்து இப்போ விளையாடுறது எங்கள் மம்மி வந்து இப்போ தான் சொல்லி கொடுக்குறாங்க.
ஆ இதில் போடு. போடுறா இதில் போடுறா.
இதில் போடு அதில் போட்ட இதில் போடு
இதில் போட்டாச்சு இதில் போடு இதில் போடு
அம்மா கா காலு எலும்பு செத்து போயிருக்கு.
ஆ இதில் போடு இதில் போடு ஆ இதை அள்ளு, இதை அள்ளு.
ம்
ஆ தமிழ் போடு, இதில் போடு. ஆ போடு ஒன்று ஒன்று. ஆ போடு, இதில் போடு.
ம். அப்படி இல்லை அம்மா
போடுமா ஒன்று ஒன்றா போடுமா ஆ
அதில் போடு
இல்லை போகணும் அம்மா இந்த ஓட்டுக்கியா இந்த ஓட்டுக்கியா
போடு இதில் போடு இதில் போடு இதில் போடு இப்போ இதல்ல இதல்ல எடு.
போடு அதில்
அம்மா அம்மா
எடு ஆ இப்போ போடு இதில் போடு
அதில் ம்
அம்மா அம்மா இந்த ஓட்டுக்கு போகணும்.
போடு இதில் போடு இது
ஆ அதில் போடு போடு போடு.
ஹலோ அஸ்ஸலாமு அலைக்கும் நல்லா இருக்கீங்களா ஜெயலக்கா என்ன பண்ணுறீங்க
போடு அதில் போடு இதை எடுப்ப
எது அல்வது இப்போ
ஆ
இதை எடு இதை எடுத்து போடு.
அப்புறம் இதுல போகணும்
இதை எடுத்து அதில் போட்டுட்டே வா.
ஆ ஆ
ஆ ஓகே.
போடு போடு இதில் போடு.
சரி.
இதுல
அதில் வேண்டாம் அதுலேருந்து தானே எடுத்த இப்போ இதில் போடணும் அதில் போடு அதில் போடு போடு.
ம்
ம் அதில் போடு.
ஆ ஆ சரி
அடுத்ததில் போடு. ம் அதில் போடு. இப்போ ஒன்றுமே இல்லையா இங்கே காயினு?
ஆ ஆ
இதை தொட்டுட்டு இதை நீ எடுத்து வச்சுக்கணும் அவ்வளோதான் இது உனக்கு தான், இதை எடுத்துக்க.
ஆமாம் சொன்னுச்சு சேம
தொட்டுட்டேன்
ம், இதை எடுத்துக்க. இதை எடுத்து உன் பக்கத்தில் வச்சுக்க
ஆமாம் மூ ஆமாம்
எங்கிட்ட
உன் பக்கத்தில் வச்சுக்க இப்போ வச்சுக்கிட்டியா இப்போ இனிமே வந்து அந்த பக்கத்து அத்தமா இருந்தாங்கன்னா அவங்க இப்போ விளையாடணும், சரியா?
ஞாயிற்றுக்கிழமை செய்ய ரொம்ப கருப்பு பிள்ளை ஒவ்வொருத்தருக்கும் சொன்னாங்க ஆ ஆமாம் நம்மளா கூப்பிடாம போகும்னு கேட்டுக்க வர்றாளாம் ஆ அதான் போட்டு மிட்டாய் மாதிரி ஒன்று இருக்கு ஆ அது அவங்களோட ரொம்ப இல்லை போல பேச்சுவார்த்தை இல்லைன்னு நினைக்கிறேன்
நீ இப்போ கேம் முடிஞ்சிருச்சு இப்போ அடுத்த கேம் வந்து அத்தமா விளையாடணும் ம் அப்படிதான். எதுலலாம் ஃபோர் இருக்கோ அதெல்லாம் எடுத்துக்கணும் இதை எடுத்து வச்சுக்க அதுக்கு பேர் முத்து எடுத்து வச்சுக்க ம் எடுத்து வச்சுக்க.
முத்து
ஆ அவங்களுக்குள்ள இதெல்லாம் போல
முத்து
தெரியல இருக்கலாம் நமக்கு தெரியாது அந்த இது பள்ளி இருக்குல்ல தொழுகை பள்ளி அவங்க தானே இருக்கு கூட்டு போக சொன்னேன் ஆ ஆ
ஃப்ரெண்ட்ஸ் நான் வந்து இப்போ தான் கற்றுக்கிறேன் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் பாய்.
இல்லை செய்யல.